குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் சுமை அதிகமா இருக்கிறவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் என்னன்னா, நீங்க வீட்டுல வந்து பௌர்ணமி என்னைக்கு கிளம்புறீங்கன்னா இந்த லிங்கத்தை எடுத்துட்டு கிரிவலம் சுத்தி பதினாலு கிலோமீட்டர் சுத்தி வந்து சிவன் பாதத்துல வச்சு பூஜிச்சு அதை எடுத்துட்டு போய் நீங்க வீட்டுல வச்சாச்சுன்னா இந்த சக்தி எல்லாம் நம்மளுடைய வீட்டுக்கு வந்துடும். என்னங்க, தாய் வீட்டு சீதனமா இந்த பிரார்த்தனை போய் பண்ணுனாங்கன்னா அவங்க வாழ்க்கை உண்மையாலுமே நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஓகே. ம்.
அப்ப இதெல்லாம் நீங்க செய்யும் போது வாழ்க்கையில ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வரும்.
ம்.
ஒரு மாவிளக்கு எடுக்கிற மாதிரி எல்லாம் தெரியிட்டுங்கிற மாதிரி அந்த லிங்கம் கொண்டு போறது இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஆக மொத்தத்துல நீங்க பைக்குள்ள ஒரு கந்த சஷ்டி கவசம் வச்சுக்கிறீங்க, உங்களோட முருகர் கூட வர்றாரா இல்லையா?
ஓகே. Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் உதித்த பிரசன்ன ஜோதிடர் ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. நிறைய புதுமையான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய பயனுள்ள தகவல்கள் எல்லாம், புதுமையான தகவல் எல்லாம் நம்மளுடைய டெம்பிள் எக்ஸ்பிரஸ்க்காக நீங்க கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஆமா,
அந்த வகையில் இன்னைக்கு எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய கூட்டம்ங்கிறது இன்னைக்கு அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு.
சரி,
வெளி வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்து அதிகமா வர ஆரம்பிச்சுட்டாங்கிற வரைக்கும் விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்ப அங்க போறோம்னா கிரிவலம் சுத்தும் பொழுது முழு பலனுமே நமக்கு கிடைக்கணும், கடவுளுடைய முழு வரம் நமக்கு கிடைக்கணும்னா என்ன விஷயங்கள் பண்ணலாம்?
அதாங்கம்மா. திருவண்ணாமலை வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு இறையருள் சக்தி அதிகமா கூடுற இடம் இல்லைங்களா?
ஆமா
அதாவது திருவண்ணாமலையில இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சிவனுக்கு வந்து மூத்த சிவன் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கார் இல்லைங்களா? இந்த திருவண்ணாமலையுடைய கிரிவலமே எல்லா தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லா கோயிலை விட இது பதினாறு கிலோமீட்டருங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு திருவண்ணாமலை தான் ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமாங்க.
அதானங்கம்மா? ஏன்னா மற்ற கிரிவலங்கள் எல்லாமே ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டரு இப்படி சுத்தி வர்றதுல கொஞ்சம் கால அளவு குறைவா இருக்கும். ஆனா திருவண்ணாமலை மட்டும் ரொம்ப தூரமான ஒரு கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் இல்லைங்களாம்மா?
One four.
ஆமா. இந்த பதினாலுங்கிறது ஒரு ஜாதகத்துல வந்து என்ன அப்படின்னா கூட்டினீங்கன்னா நாலு ஒண்ணு கூட்டினீங்கன்னா அஞ்சு. அதனால அந்த பஞ்சபூத சக்திக்காக அந்த பஞ்சபூத தலமா தான் அது அப்படியே வந்தது. அப்ப இதுல என்ன ஒரு இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் இதைய உருவாக்கும் போது ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா எல்லா சித்தர்களும் ஆசீர்வதிப்பாங்க. இப்பெல்லாம் வந்து மனிதர்கள் மகானா மாறின காலமெல்லாம் உண்டு. அப்போ ஒரு பெரிய ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணா ஆதீனத்தை கூட்டிட்டு வருவாங்க. ஆதீனம்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன் சார். தமிழ் ஆதினம் அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய வேதம் படிச்சோம்.
தமிழ் வேதம் படிச்சவங்க, சமஸ்கிருதம் படிச்சவங்க, அவங்கெல்லாம் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சு அந்த பூர்ணாகதி பண்ணும்போது ஆதீனம் வந்து இந்த உலக மக்கள் நலன் நல்லா இருக்கணும், வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாக்கு சித்தி கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லி அது ஆத்மா ஆத்மா அவங்க எல்லாம் செய்து அந்த ஆதீனம் வருவாங்க.
ம்.
இந்த ஆதீனத்தினுடைய பவர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பாதம் பட்டா அந்த பாதம் பட்ட இடத்துல புண்ணியம் இருக்குங்களா, அதனால அந்த பாதத்து மேல இவங்க பாதம் வச்சு நடந்து போறதுக்கு பேர் தான் கிரிவலம்.
ம்.
புரிஞ்சுங்களாங்கம்மா? ஏன்னா சும்மா அது வராது இல்லைங்களா? அந்த ஆதீனம் எல்லாம் அவங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்கன்னா அந்த இடம் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் உயிரோட்டமா இருக்குதாங்கிறத அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுங்களா.
ஓகே.
அந்த உயிரோட சக்தி இருக்குது, சிலைகளை வந்து அப்படியே சிற்பங்கள் நல்லா இருக்குது, கண்கள் நல்லா இருக்குது, அதனுடைய காது நல்லா செதுக்கியிருக்காங்க, நல்லா உயிரோட்டமா அந்த சிலை இருக்குதுன்னு யாரு வந்து அதை பரிவட்டம் கட்டி பார்த்தாங்கன்னா ஆதீனம் தான் பார்த்தாங்க. அந்த உயிரோட்டத்தை பரிவட்டத்தாலதான் இவங்கதான் ஆதீனம்னு சொல்லி சமுதாயத்துல வந்து காமிச்சு இந்த தெய்வத்துக்கு அருள் இருக்குதுங்க, இந்த தெய்வத்தை இந்த ஊரே கும்பிடும் போது இந்த ஊர் நல்லது நடக்குன்னு அவங்கதான் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முத முதல்ல சிலையை பார்த்து கால அளவையும் உயிரோட்டத்தை சொன்னவங்க அவங்க.
ஓகே.
அப்பேற்பட்ட ஆதீனங்கள் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல கிரிவலம் சுத்தும் போது பெரிய மண் விளக்கு ஒண்ணு எடுத்து அதுல வந்து ஒரு பெரிய நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஜோதி ஏத்தி தீபம் ஏத்தி பதினாலு கிலோமீட்டரும் சுத்தி வந்து அந்த அணையாத விளக்கா கொண்டு வந்து சிவன் கிட்ட வைப்பாங்களா. அதாவது உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோயில மகர ஜோதின்னு சொல்லி ஏத்தி வழிபாடு பண்ணுவாங்க. அது போலதான் திருவண்ணாமலை ஜோதியும் வந்து. அப்ப இந்த திருவண்ணாமலை ஜோதி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பெரிய மண் விளக்குல ஆத்மாத்மா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அந்த நல்லெண்ணெய் ஊத்தி திரிய போட்டு தீபம் ஏத்தி வச்சாங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் ஓம் நமச்சிவாயா சொல்லிட்டே போக போக அந்த பதினாலு கிலோமீட்டரும் போய் சுத்தி வந்தாலும் அந்த விளக்கு அமையாதுங்களா.
ம். அவ்வளோ பவர் அதுக்கு.
அவ்வளவு பவர் ஏத்தி வச்சு சிவனுக்கு எனக்காக தெய்வம் ஏத்தி கொண்டு வர்றாங்க. ஏத்துனவருக்கு வந்து விளக்கு அமைஞ்சதுன்னா அவசகுணமா போயிருன்னு அந்த பிரபஞ்ச சக்தியில அந்த காத்தையும் கூட நிறுத்தி வச்சு எனக்கு அந்த விளக்கேத்த வரைக்கும் காத்து மழை எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுட்டு பதினாலு கிலோமீட்டர் ஜோதி ஏத்தி ஒரு காலத்துல கொண்டு வந்து சிவனுக்கே வந்து படைச்சாங்களா அந்த ஜோதியை.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவ்வளவு பெரிய ஜோதி ரூபம் வந்து திருவண்ணாமலைக்கு கிடைச்சது. அப்ப அந்த காலத்திலேயே கிரிவலம் சுத்தி வரும்போது ஒரு ஆன்மீகமான ஜோதி விளக்கை கொண்டு வந்திருக்காரு. இப்ப அதே மாதிரி நம்மளுக்கு இனி என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மக்களும் நல்லா ஆன்மீக மக்களா மாறி அவங்களுடைய பிரச்சனைகள் திருமணம் எல்லாம் சீக்கிரமா நடக்கணும்.
ம்.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் சுமை அதிகமா இருக்கிறவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் என்னன்னா, நீங்க வீட்டுல வந்து பௌர்ணமி என்னைக்கு கிளம்புறீங்கன்னா, இந்த பௌர்ணமி நாளைக்கு வந்து திருவண்ணாமலைக்கு போறோம்னா இன்னைக்கே வீடு வாசல்ல சுத்தப்படுத்தி நீங்களே ஒரு தளவாழ இலையில ஒரு சந்தனம் பவுடர், சந்தனம் இருக்கு இல்லைங்களா, அந்த சந்தன பொடி வாங்கி கொஞ்சம் ஜவ்வாது பன்னீர் எல்லாம் கொஞ்சம் வாசனை திரவியம் கலக்கி ஒரு பிடி லிங்கம் சிறுசாவும் செஞ்சாலும் சரி பெருசாலும் செஞ்சாலும் ஒரு பிடியா ஒரு கையில ஒரு பிடி செஞ்சாலும் சரி, ஒரு லிங்கம் ஒன்று செஞ்சுங்க.
ஆமா. ம்.
சிவன் மாதிரியே ஒரு லிங்கம் ஒன்று செஞ்சு அந்த லிங்கத்துக்கு தேங்காவில் உடைச்சு வச்சு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு பத்தி சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டு அந்த லிங்கத்தை பத்திரமா நீங்க திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து நீங்க கிரிவலம் எப்படி ஒரு காலத்துல வந்து ஜோதியை விளக்கேத்தி எப்படி பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் வந்தாங்களோ அதே போல இந்த லிங்கத்தை எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லலாம், இல்ல சிவாய நமன்னு சொல்லலாம், இல்ல சிவபுராணம் படிக்கலாம்.
லிங்கம். ம்.
இப்படியெல்லாம் படிச்சுட்டு இந்த லிங்கத்தை எடுத்துட்டு கிரிவலம் சுத்தி பதினாலு கிலோமீட்டர் சுத்தி வந்து சிவன் பாதத்துல வச்சு பூஜிச்சு அதை எடுத்துட்டு போய் நீங்க வீட்டுல வச்சாச்சுன்னா இந்த சக்தி எல்லாம் நம்மளுடைய வீட்டுக்கு வந்துடும்.
இப்ப வீட்டுல கொண்டு வந்து அத வச்சு பூஜை பண்ணணுங்களா இல்ல என்ன பண்ணலாங்க அது?
ஆமாங்கம்மா, அதை வச்சு நீங்க ஒரு இடத்துல பா மிதிபடாத இடத்துல வச்சு டெய்லி அது காலையில ஒரு டம்ளர் தண்ணி ஒரு கல்கண்டு வச்சு ஒரு நீர் விளாவி சாமி கும்பிட்டு சிவபெருமானை சந்தன லிங்கமா இருக்கக்கூடிய சிவனுக்கு இன்னைக்கு பௌர்ணமிக்கு வந்ததுனால இந்த வீட்டுல எல்லா பிரச்சனையும் இனிமேல் நீங்க தீர்த்து வைக்கணும்னு சொல்லி அந்த லிங்கத்தை வந்து நீங்க பிடிச்சு வச்சுட்டீங்கன்னா அது ஒரு வருஷம் ஆனாலும் அந்த லிங்கம் வந்து விண்டு போகாது, அது வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாது.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா சந்தனத்துக்கு மட்டும் அவ்வளவு பவருங்க.
ஓகே.
இது நம்ம ஒரிஜினல் தான் வேணும் சந்தனம், இல்ல ஒரிஜினல் இல்லை அப்படின்னு எல்லாம் இது பார்க்க வேண்டாம். நம்ம சந்தனம் நினைச்சு என்ன நெத்தியில வைக்கிறோமோ, கடையில என்ன சந்தனம் நினைக்கிறதோ அதெல்லாம் சாங்கியும் பார்க்க வேண்டாம். நமக்கு தேவை ஒரு மங்களகரமா ஒரு குரு அம்சமா ஒரு சந்தன லிங்கம் பிளஸ் சந்தான லிங்கம். சந்தானம்னா குழந்தை. எப்படி அந்த காலத்துல சந்தனம் அப்படிங்கிறது சந்தானம்ங்கிறது என்ன அப்படின்னா குருன்னா குழந்தை, குருன்னா மஞ்சள், சந்தனம் என்ன நிறம்ங்க?
ஓகே. மஞ்சள் நிறம்.
அதனால சந்தனம் பிளஸ் சந்தானம்.
ஓகே.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த சிவலிங்கத்தை பிடிச்சு பூஜை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் சக்தி அதிகமா கூடும்.
சரி, இப்போ பெரும்பாலுமே வந்து சிவன் லிங்கம் எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சு வழிபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்ப நம்ம சந்தான லிங்கத்தை கொண்டு வந்து வழிபடுறதுங்கிறது எப்படி முறையா இருக்குங்க?
இது ஒரு சந்தன பவுடர்ல வரக்கூடிய லிங்கம் தானே இல்லைங்களா?
ம்.
ஒரு வருஷம் ஆச்சுன்னா பன்னெண்டு வருஷம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணா எல்லாத்தையும் எடுத்து புதுப்பிச்சுட்டு மறுபடியும் பின்னத்தெல்லாம் எடுத்துட்டு கும்பாபிஷேகம் நடத்துறாங்க இல்லைங்களா? அது போல அந்த சந்தனம்ங்கிறதே ஒரு வருஷம் வச்சு பூஜை பண்ணிட்டு அதைய சந்தனத்தை ஒரு பன்னீர்ல கரைசி வீடு பூரா சாமிக்கு தெளிச்சுட்டு அங்க வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேரும் குளிச்சுட்டாலே அந்த சக்தியெல்லாம் உடம்புக்கு தானே வரும்.
ஆமா. ஓகே.
அதுக்கடுத்து மறுபடியும் இன்னொரு சந்தனத்தை பிடிச்சுக்கலாம். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. சிலைகள் எல்லாம் பெருசு பெருசா வைக்கிறதுனாலதான் சிவனை நம்ம பெருசா வைக்கணுமான்னு ஒரு கேள்வி பிறக்கும். ஒரு கட்டவிரல் சைஸ்ல தான் வைக்கணும்னு ஒரு கேள்வி பிறக்கும். இது அப்படி கிடையாதுங்க. ஊர்ல மாவிளக்கு இடிச்சாங்கன்னா இவ்வளவு பெருசு இடிக்கிறாங்க. அந்த மாவிளக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்குதுங்க, அதுக்கப்புறம் அந்த மா விளக்குன்னே பேர் இருந்துச்சா இல்லையா?
ஆமா.
ஒரு காலத்துல மாவிடிச்சு அதுல விளக்கேத்தி தலையில வச்சு நான் அம்மா ஊர் மாரியம்மனுக்கு கொண்டுட்டு போய் நான் மாவிளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வரேன்னு அந்த காலத்துல ஊ அந்த ஊர் மாரியம்மாவுக்கு அந்த மா விளக்கு எடுத்து அவங்க கிரிவலம் சுத்தி வந்த மாதிரி கோயில ஒரு காலத்தை சுத்தி வந்தாங்களே இல்லையா, அன்னைக்கு மாவிளக்கு மாவு வச்சு இடிச்சு கொண்டு போனாங்க.
பண்ணாங்க.
இது சிவலிங்கத்தை எடுத்து கொண்டு போறீங்க. இந்த சிவலிங்கம் எதற்காக?
சிறப்பு.
பிரதோஷத்தன்னைக்கு இப்போ ஒரு சில பேர் நீங்க கேட்கலாம், என்ன வயசானவங்க இருக்காங்க, எங்கனால கிரிவலம் போக முடியாது அப்படித்தான் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க இப்போ.
ம். ஆமா, நிறைய பேரால போக முடியாது.
ஆமா ஆமா
ஏன்னா இன்னும் சொல்ல போனா வயசானவங்க போறது இல்ல அப்படிங்கறது ஒண்ணு, இன்னொரு கூட்டமா இருக்குங்கிறனாலே நிறைய பேர் வந்து போகாம இருக்காங்க.
போக மாட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க போய் பண்றது ஒரு பவர். ரெண்டாவது, நம்ம வாழும் வீட்டிலேயே வீடு வாசல்லாம் வலிச்சு ஒரு தலைவாழை இலையை போட்டு வீட்லயே சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவில சிவபுராணம் படிக்கிறது, சிவனை பூஜை பண்றது எல்லாமே படிச்சு நம்ம வீட்டுல வந்து ஒரு நாலு பெண்கள் இருக்கிறாங்கன்னா நாலு பேர் கல்யாணம் பண்ணி நாலு ஊரு கட்டி கொடுத்துருந்தா நீங்க நாலு சிவலிங்கம் கூட நாலு மாசம் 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 ஒண்ணு பிடிச்சு நீங்க சாமிக்கு பூஜை பண்ணி ஒரு ஒரு லிங்கம் எந்த புள்ள கஷ்டப்படுதோ அவங்க வீட்டுக்கு ஒரு லிங்கம் நீங்க கொடுத்து விடலாம் இல்லையா? என்னங்க, தாய் வீட்டு சீதனமா இந்த பிரார்த்தனை போய் பண்ணுனாங்கன்னா அவங்க வாழ்க்கை உண்மையாலுமே நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஓகே. ம்.
அப்ப இதெல்லாம் நீங்க செய்யும் போது வாழ்க்கையில ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வந்து அப்ப இந்த மாதிரி ஒரு லிங்கத்தை நம்ம வீட்டிலேயே வயசானவங்க முடியாதவங்க அந்த சந்தன லிங்கத்தை பிடிச்சு அதுக்கு தேங்காய் உடைச்சு பூஜை பண்ணி சிவனை பிடிச்சு வச்சா உயிர் தானா வந்துடும்.
ம். சரி. இப்ப சிவலிங்கம் உள்ள வந்துட்டாங்க, சந்தனலிங்கம் வந்துருச்சு, வீடு எல்லாமே வந்து எப்பவுமே சுத்தபத்தமாவே இருக்கணும். இப்ப நான்வெஜ் எல்லாம் சமைக்க கூடாது. டெய்லியும் இப்ப நாற்பத்தெட்டு நாள் விரதம் எல்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா இருக்கணுமா, இல்ல இதுக்கு அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கம்மா. பௌர்ணமி அன்னைக்கு லிங்கம் பிடிச்சு கொண்டு போய் பூஜை அறையில வச்சுட்டோம்னா எப்பவும் போல நீங்க சாப்பிட்றதா, சாமி கும்பிடுறதா, அதெல்லாம் பண்றதா. ஒரு சிவலிங்கத்தை பிடிச்சு வைக்கிறது எதுக்குன்னா திருவண்ணாமலை போகும்போது ஒரு மௌனமா இருந்து யாருடைய மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட நெகட்டிவ் எனர்ஜியும் ஒருத்தருக்கு ஒருவர் பேசிக்காம கடவுளே கெதின்னு சொல்லி என்னுடைய வந்த கோரிக்கையே என்னுடைய மகளுக்கு கல்யாணம் ஆகணும், என் மகளுக்கு குழந்தை கிடைக்கணும், என் மகளுக்கு கல்யாண ஒரு கடன் தீரணும், என் மகளுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கணும், அவங்க நிலைய சந்தோஷமா வாழணும், இந்த கோரிக்கைக்காகத்தான் நீங்க கிரிவலமே இவ்வளவு கஷ்டப்பட்டு பஸ் ஏறி அந்த கூட்டத்துக்குள்ள நெருக்கடியில நீங்க இவ்வளவு தூரம் போறீங்க.
ம்.
அங்க போயும் ஏதோ ஒரு நெகட்டிவ் தாட் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் சாமியை நீங்க கையில வச்சிருந்தீங்கன்னா, சக்தி கையில வச்சிருக்கும் போது நாம அதோட சேர்ந்து நம்ம ஒரு அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து தானே போவோம்.
இது வர்றது. ஓகே.
அப்படி போகும்போது அந்த காலத்திலேயே அந்த சிவனுடைய சக்தி நம்மளுக்கு வந்துடும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பாருங்க, அந்த காலத்துல இதெல்லாம் வந்து முன்னோர்கள் எல்லாம் ஆதி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாமிய கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த எந்த சாமியை பிரதிஷ்டை பண்றோமோ நைட்டு ஒரு மணிக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை பண்றதா இருந்தா அந்த தெய்வ அந்த அந்த தெய்வத்தை தோல்ல வச்சு இந்த கோவிலை கருவறையை மூணு முறை சுத்தி வந்து அதுக்கப்புறம் தான் கோயில போய் சாமி நடனாடுவாங்க.
ம்.
அப்ப அந்த காலத்திலேயே சாமி சிலை எடுத்து கோயிலை மூணு முறை சுத்தி வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கு அது நம்மளுக்கு கொஞ்சம் காலமா தெரியாம போச்சு, அதனால நம்ம கொஞ்சம் தெரியல. இன்னைக்கு ஒரு நிலையான ஒரு என்னன்னு கேட்டா சிவலிங்கம். உலகத்துக்கே சிவபெருமான் ரொம்ப பெரியவர்.
ம்.
அதனால அவங்கள நம்ம கும்பிட வரைக்கும் நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு யோகம் தான்.
சிறப்பு.
அதனால இதை நீங்க தாராளமா செய்யலாம். இது யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில அந்த வீட்டுக்கு ஒரு புண்ணியம் வந்து சேரும். வீட்டுக்குள்ள கெட்ட எனர்ஜி போயிருங்க. இது திருவண்ணாமலை வரைக்கும் கிரிவலம் போயிட்டு வந்த லிங்கத்துக்கு பவர் ஜாஸ்தியா இருக்கிறனால அந்த லிங்கம் வந்து வீட்டுக்குள்ள போகும்போது கெட்டது வெளியே வந்துருங்க.
சிறப்பு.
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க போய் சுத்திட்டு வந்தாலே உங்க உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குதுங்கிறீங்க, அது பவர் கிடைக்குதுங்கிறீங்க.
ம். அப்போ
அவருடைய இனத்துக்கு உண்டானவருடைய சாமியவே நம்ம கையில எடுத்து பதினாலு கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு அதை பாதுகாப்பு பண்ணி கொண்டு போய் பூஜை பண்ணி அதை மகராசனை கொண்டு போய் நம்ம வைக்கும் போது இந்த வீட்டுல அந்த தெய்வ அருள் நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா சிவன் அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து அக்னிபுரீஸ்வரர் என்று பொருள்.
சிறப்பு. ம்.
என்னங்கம்மா, அவர் வந்து அக்னிபுரீஸ்வரர், அக்னி தேவதை.
அக்னி புரிசு.
அப்ப அது வந்து என்ன, நெருப்பு தத்துவம். அப்ப இந்த அக்னினா எந்த ஒரு பொருளும் உயிர் சக்திக்கு சூரிய ஒளி இல்லாம எந்த சக்தி வேலை செய்யாது.
ம். ஓகே.
அங்க சந்திரகாந்த கல்லு மேல இருக்குதுங்க.
ம்.
அப்ப சூரியனும் சந்திரனும் ரெண்டும் சேர்ந்து அம்மாவுடைய சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா, இந்த ரெண்டும் ஒரே நேர்கோட்டுக்கு வர்றதா அம்மாவாசை. அது காலப்போக்குல அம்மா ஆசை, அது காலப்போக்குல அது அம்மாவாசை.
ம். அமாவாசை ஆயிடுச்சு.
இந்த ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிறது. அக்னி தேவதையாகவும் சூரிய பகவானும், சந்திரன் வந்து நீர் தத்துவமாகவும் சந்திரகாந்த கல்லும், இது ரெண்டுமே வந்து சந்திரகாந்த கல் அங்க இருக்கிறதுனாலதான் திருவண்ணாமலையில பல சித்தர்கள் ஜீவ சமாதி ஆயிருக்காங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
எத்தனையோ சித்தர்கள் ஜீவ சமாதி ஆயிருக்காங்க. ரமண மகரிஷி அவரு அங்கதான் சிவனை ஞானத்தால பார்த்தார்.
அங்கதான் சிவசமாதி.
மூக்குப்பொடி சித்தர் அங்கதான் இருக்கார் இல்லைங்களா?
ம்.
இப்படி பெரிய பெரிய தெய்வங்கள் எல்லாம் அந்த இடத்துலதான் இருக்கு. இவங்க எல்லாம் வாழ்வதற்கு காரணமே அந்த திருவண்ணாமலையில இயற்கை சீற்றங்கள் அதிகமா இருக்கிறனாலையும் வானசாஸ்திரத்திலிருந்து வரக்கூடிய இயற்கை சக்தி அந்த மலைக்கே இருக்கிறனாலதான் மலையை கிரிவலமாக்கி மக்கள் எல்லாரும் சுத்தி வந்து அங்க போயிட்டு வந்தா நான் மனநிறைவா இருக்கிறேன்னு சொன்னதுக்கு காரணமே திருவண்ணாமலையில pournami girivalam தான். அது முழு பௌர்ணமி அதுதான்.
ம்.
அதனாலதான் எப்பவுமே நம்ம சூரிய நமஸ்காரம் இது வரைக்கும் செய்திருக்கிறோம். சந்திர நமஸ்காரம் செய்திருக்கிறோமா?
இல்லைங்களே. ம்.
அப்ப பௌர்ணமி அன்னைக்கு நிலா பார்த்து அங்க நீங்க கும்பிடுறீங்க இல்லையா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சந்திர நமஸ்காரம் பண்றீங்க. ஆனா எல்லா நாளுமே உங்க தலைக்கு மேல நிலா வருது. முப்பது நாள் சந்திர நமஸ்காரம் பண்ணா நம்ம மனசு சந்திரன் தான் மனசு, இந்த ஆத்மா திருப்தி அடையும் இல்லைங்களா?
ம்.
அப்ப இனிமேல் எல்லாரும் காலையில சூரிய உதயத்துல சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க.
சரி. சாயங்காலம்.
இரவு எட்டு மணி ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும் கைகால் முகம் கழுவிட்டு கொஞ்சம் வெளியே வந்து நின்று சந்திர நமஸ்காரம் பண்ணுங்க.
ஓகே.
இந்த ஆத்மா வந்து மனசு திருப்தி அடையும். இதை செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
நல்ல விஷயம் ஐயா. எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட்டு, நெகட்டிவா இருக்குன்னு நினைக்க வேணாம். இப்ப நீங்க சொன்னீங்க அந்த லிங்கம் பிடிச்சு வீட்டுல இருந்தே எடுத்துட்டு போலாம் அப்படின்னு. ஏன்னா ஏகப்பட்ட கூட்டம் நம்ம பாக்குறோம். கூட்டத்துல எங்காவது வந்து நம்ம எடுத்துட்டு போகும்போது எதிர்பாராத விதமா உடைஞ்சிருச்சு அப்படின்னா, ஏன்னா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு விரிசல் ஆயிடுச்சுன்னா அபசுகுணம், நம்ம என்னமோ பண்ணிட்டோம், அந்த மாதிரியான எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அபசுகுணமா தான் பார்க்கணுமா, இல்ல அங்க போய் நம்ம அதை சரி பண்ணிக்கலாமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கம்மா. ஒருத்தருக்கு லிங்கம் பிடிக்க தெரியும், பிடிக்க தெரியாது. ஒரு பிள்ளையார் மாதிரியும் கூட ஒரு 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 உருண்டை பிடிச்சி வச்சு நீங்க கிரிவலம் சுத்தி கொண்டு வந்து வீட்லையும் கூட லிங்க வடிவத்தை நீங்க மாத்துறதோ லிங்க மாட்டை வச்சு பூஜை பண்றதோ எல்லாம் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அது அவசகுணமெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எல்லாருமே லிங்கம் செய்தவர்கள் யாரும் இல்லை. அந்த லிங்க பூஜைங்கிறதுக்காக நம்ம ஒரு லிங்கம் தெரிஞ்ச அளவுக்கு நம்ம செய்வோம், அவ்வளவுதானுங்க.
ம்.
தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அது அவச குணமெல்லாம் கிடையாது. அதுக்குனாலதான் நான் என்ன சொன்னேன், ஒரு மண் சொப்புலையோ ஒரு பித்தாளையில ஒரு சொப்புலையோ இல்ல ஒரு வெண்கலத்திலையோ ஏதோ ஒண்ணுல நல்லா போட்டு உள்ள செஞ்சு அதை மூடி வச்சு அது பாதுகாப்பா கிரிவலமா நம்ம ஒரு பைக்குள்ள வச்சு கூட நம்ம கொண்டு போலாங்க.
சொப்பிலையோ
ஒரு மாவிளக்கு எடுக்கிற மாதிரி எல்லாம் தெரியட்டுங்கிற மாதிரி அந்த லிங்கம் கொண்டு போறது இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஆக மொத்தத்துல நீங்க பைக்குள்ள ஒரு கந்த சஷ்டி கவசம் வச்சுக்கிறீங்க, உங்களோட முருகர் கூட வர்றாரா இல்லையா?
ஓகே. ஆமா, வராரு.
என்னங்கம்மா, உங்களோட முருகர் கூட வர்றாரு.
ம்.
ஒரு சிவபுராணம் ஒரு பைக்குள்ள வச்சுக்கிறீங்க, சிவபுராணுடைய மந்திரம் உங்களோட வருது.
ம்.
அது போல ஒரு லிங்கத்தை பிடிச்சு ஒரு பைக்குள்ளையும் கூட வச்சுக்கிட்டு எனக்குள்ள ஒரு லிங்கம் வந்து என் கூட என்னுடைய என்னுடைய சிவபெருமான் என் கூடவே வர்றாருன்னு நினைச்சிட்டும் கூட நீங்க பைக்குள்ள பாதுகாப்பா வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு போகலாம். அது இடிஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு அப்படி இருந்தாலும் கூட ஒரு பேரத்துக்கு தெரியல, தெரியாம பட்டுருச்சு கூட்டத்துக்குள்ள அப்படின்னாலும் கூட அந்த இடத்துலயே ஒரு சந்தன பவுடரை வாங்கி ஒரு லிங்கத்தை பிடிச்சு வச்சும் கூட மறுபடியும் அவருடைய மண்ணிலேயே வச்சு பூஜை பண்ணி கூட நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துக்கலாம்.
சிறப்பு. சரி சரி, சிறப்புங்க.
இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா, வணக்கம்.